ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி அடுத்த வாரத்துக்கான ப்ரெடிக்ஷன் பார்த்தலாம். விஜய் காவேரிக்குள்ளே எந்த இடைவெளியும் வராமல் அவங்க சீக்கிரமாக ஒன்று சேரணும். அப்போ தான் சீரியல் பார்க்க நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. கங்கா சாரதாக்கு கால் பண்ணி எல்லா உண்மையும் சொல்லிடுவாங்க. அம்மா, இங்கே சரியான பிரச்சனை நடந்துட்டுருக்கு. விஜய்க்கும் காவேரிக்கும் ரெண்டு பேத்துக்கும் சரியான பிரச்சனை நடக்குது. விஜயோட முன்னாள் காதலி வெண்ணிலான்னு ஒரு பொண்ணு வந்துட்டு வீட்டுக்குள்ளே வந்திருக்காங்க. அந்த பொண்ணுனால இவங்க ரெண்டு பேத்துக்கும் சரியான பிரச்சனை வந்து ரெண்டு பேரும் பிரியக்கூடிய நிலைமையில இருக்காங்கம்மா. நீ கோயிலில் எந்த பூஜையும் இப்போதைக்கு பண்ண வேண்டாம், முதல்ல இங்கே வீட்டுக்கு வந்து சேரு. நீ வந்து இவரை சமாதானப்படுத்தினாலாவது ஏதாவது நடக்குதான்னு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி கங்கா அவசர அவசரமாக அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணி சொல்லுவாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா சாரதா சொல்லுவாங்க, என்னடி சொல்கிற, காவேரி வாழ்க்கை மேலே எனக்கு எப்போவுமே ஒரு பயமும் பதட்டமும் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஏன் நிறையா தடவை எனக்கு கெட்ட கெட்ட கனவெல்லாமல் கூட வந்திருக்கு. அதெல்லாம் நினச்சி பார்த்து இவ வாழ்க்கையை நினச்சி பயந்துட்டு இருந்தேன். இப்போ தான் விஜயும் காவேரியும் சந்தோஷமாக இருக்காங்க, மாப்பிள்ளை தம்பி நல்லா இவளை பார்த்துக்கிறான்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுறியே, நான் உடனே வரேன் கங்கா அப்படின்ற மாதிரி ரொம்ப பதட்டமாக அங்கேருந்து ஆட்டோ பிடிச்சி கிளம்பி வந்துட்டு இருப்பாங்க. அதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா முன்னாடியே சாரதா காவேரிக்கு கால் பண்ணிருக்கிறதெல்லாம் யமுனாக்கு கால் பண்ணியிருந்திருப்பாங்க. அந்த டைமில் கரெக்டாக யமுனா கால் பண்ணுவாங்க சாரதாக்கு. அம்மா சொல்லுங்கம்மா, எப்படி இருக்கீங்க, என்னாச்சு அப்படின்ற மாதிரி கேட்க சாரதா பதட்டத்தில் யமுனா கிட்டேயும் எல்லா உண்மையும் சொல்லிடுவாங்க. இந்த மாதிரி காவேரிக்கும் விஜய் மாமாக்கும் சரியான பிரச்சனை நடந்துட்டு இருக்காமா, நான் இங்கே விஜய்க்கு பர்த்டேக்காக இங்கே வந்தேன், மாமா பேரில் அர்ச்சனை பண்ணுறதுக்காக இங்கே வந்தேன்டி கோயிலுக்கு. கங்கா தான் இப்போ கால் பண்ணி சொன்னா அவங்க ரெண்டு பேத்துக்கும் சரியான அங்கே பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, உடனே வாங்கன்னு. எனக்கு இப்போ என்ன பண்ணுறதுனே தெரில யமுனா, என் பொண்ணுங்களுக்கு இப்படி மாற்றி மாற்றி ஒருத்தர் மாற்றி ஒருத்தருக்கு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, நான் என்ன பாவம் பண்ணணும் தெரியலையே அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே யமுனா சொல்லுவாங்க, அம்மா நீங்கள் தயவு செய்து எதுக்கும் கவலைப்படாதீங்க, மாமா ரொம்ப நல்லவருமா, அப்படிலாம் எந்த பிரச்சனையும் வந்துடாது, நீங்கள் ஃபோனை வைங்க, நான் உடனே கிளம்பி வரேன்னு சொல்ல உடனே சாரதா சொல்லுவாங்க, நீ கிளம்பியெல்லாம் வராத யமுனா, உன் அத்தைக்கு தெரிஞ்சால் வேறு ஏதாவது நினச்சிக்க போகிறாங்க. உடனே யமுனா சொல்லுவாங்க, என்னம்மா சொல்கிற, அக்காவுக்கு இப்படி ஒரு பிரச்சனை நடக்கும்போது நீங்கள் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியுமா, இங்கே நான் சந்தோஷமாக இருக்க முடியுமா, நான் உடனே அங்கே கிளம்பி வரேன், அப்போ தான் வந்துட்டு எனக்கும் கொஞ்சம் மனசுக்கு நிம்மதியாக இருக்கும், இவருக்கு சொன்னால் இவர் புரிஞ்சுப்பாரு, கண்டிப்பாக வந்துட்டு அங்கே என்னை அழைச்சிட்டு தான் வருவார், நீ எதுவும் கவலைப்படாதம்மா, நீ ஃபோனை வை அப்படின்ற மாதிரி சொல்ல சாரதா நினைப்பாங்க, அவசரப்பட்டு இவகிட்ட வேற உளறிட்டோமே, இவ வந்தானா எக்ஸ்ட்ரா பிரச்சனை ஆயிருமோ தெரியலையே, நிவின் தம்பி வேற வந்துட்டு கோவமாக இருப்பார், காவேரியும் விஜயும் பார்த்தாருன்னா இன்னும் கோவம் அதிகமாகுமா, இதனால் ஏதாவது பிரச்சனை வருமானு தெரியலையே, கடவுளே எல்லாத்தையும் நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க நினச்சிட்டு வேக வேகமாக ஆட்டோ வேகமாக போங்க அப்படிங்கிற மாதிரி ஆட்டோக்காரங்க கிட்ட சொல்லுவாங்க. உடனே யமுனா ஓடி போய் நிவின் கிட்ட சொல்லுவார், எங்க உடனே வந்துட்டு அக்கா வீட்டுக்கு கிளம்பணும், அங்கே சரியான பிரச்சனை நடந்துட்டு இருக்காமா, விஜய் மாமாக்கும் காவேரி அக்காக்கும் அங்கே நிறைய பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, அம்மா ரொம்ப கூப்பிட்டு அழுகுறாங்கங்க, கங்கா அக்காவும் அங்கே தான் இருக்காளாம்மா, நம்ம இப்போ அங்கே உடனே போகணும் அப்படின்ற மாதிரி சொல்ல நிவின் நினைப்பாரு, ஓ ஒருவேளை அந்த கான்ட்ராக்ட் விஷயமா இருக்குமோ, கான்ட்ராக்ட் போன வாரம் தானே முடிஞ்சுது, அந்த கான்ட்ராக்ட் பற்றின ஏதாவது விஷயமா தான் இருக்கும், சரி நம்மளும் எதுக்கும் அங்கே போய் பார்ப்போம் என்னதான் நடக்குதுன்னு, காவேரியோட நிலைமை வந்துட்டு சரியில்லைன்னு வர இவ சொல்கிறான், ஆயிரம் தான் இருந்தாலும் நம்ம அதெல்லாம் மறந்துட்டு அங்கே போய் தான் இருக்கணும், காவேரி இப்படி இருக்கும்போது நம்ம அதை பார்த்து சந்தோஷப்படவோ இல்லை கண்டுக்காமல் இருக்கிறக்கும் நம்ம அந்தளவுக்கு மோசமான ஆள் கிடையாது, அட்லீஸ்ட் அங்கே என்ன நடக்குதுன்னாவது போய் தெரிஞ்சுக்கலாம், சரி கிளம்பு அப்படின்ற மாதிரி சொல்ல யமுனாவும் நான் ஒரு 5 மினிட்ஸில் கிளம்பிடுறேங்க, போகலாம், தேங்க்யூங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு யமுனா வந்துட்டு கிளம்ப போயிடுவாங்க. இவங்களும் வேக வேகமாக வந்துட்டு காவேரி வீட்டுக்கு போயிட்டுருப்பாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா கங்கா விஜய் கிட்ட பயங்கரமாக சண்டை போட்டுட்ருப்பாங்க. எந்த தைரியத்தில் வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி வெண்ணிலா வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்து ஏன் தங்கச்சி இருக்க வேண்டியில அடுத்த பொண்ணை வந்துட்டு வச்சு பார்த்து பேசிகிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு வெண்ணிலா முக்கியம்னா நீங்கள் வெண்ணிலாவையே கல்யாணம் பண்ணியிருக்க வேண்டியதானே, என் தங்கச்சி எதுக்கு கல்யாணம் பண்ணீங்க? இப்படி கல்யாணம் பண்ணி ஒரு வருஷம் குடும்பம் நடத்திட்டு இப்படி முன்னாள் காதலின்னு கூப்பிட்டு வந்து நிறுத்தி வச்சிருக்கீங்களே, இதெல்லாம் வந்துட்டு நடைமுறைக்கு ஒத்து வருவாங்க, கொஞ்சமாவது யோசிச்சு பேசுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல விஜய் பயங்கரமாக டென்ஷன் ஆவார். இங்கே பாருங்கள், நான் இப்போ எந்த விஷயத்தையும் யோசிக்கிற நிலமையில மனநிலைமையில நான் கிடையாது. இப்போ எனக்கு என் வெண்ணிலா தான் முக்கியம். என் வெண்ணிலா வந்துட்டு க்யூர் பண்ணணும், அவருக்கு இருக்க பிரச்சனையெல்லாம் நான் சரி பண்ணணும். அதனால நான் யாரை பற்றி இப்போ கவலைப்பட போகிறதில்ல, நான் கல்யாணம் பண்ணது தப்பு தான் அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஓப்பனாக சொல்லிடுவார். அப்படியே காவேரி மனசு உடைஞ்சு போயிடுவாங்க. அப்போ இவ்வளோ நாள் இவர் என் மேலே காட்டின அன்பும் பாசமும் எல்லாமே பொய்யா? இவ்வளோ அன்பாக இருக்க மாதிரி இவ்வளோ பாசமாக இருக்க மாதிரி நான் தான் உலகம்னு சொல்லிலாம் பேசிகிட்டு இருந்தாரு, இதெல்லாமே நாடகமா? நான் தான் ஏமாந்துட்டேனா? எப்போவுமே என் லைஃப்பில் எல்லாருக்கிட்டையும் ஏமாறுறது தானே எனக்கு வேலையாக இருக்குது. கடவுள் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையும் அந்த மாதிரி ஒரு நிலைமையும் தானே எனக்கு கொடுப்பாரு. இது என்ன எனக்கு புதுசாக? இதெல்லாம் நான் பார்த்து அனுபவிச்சு தான் ஆகணும். என் நேரமும் நான் பிறந்த நேரமும் நான் வளர்ந்த நேரமும் அப்படி. இதெல்லாம் வந்துட்டு தாங்கிக்க விட மனசக்தியை மட்டும் எனக்கு கொடு கடவுளே. அப்பா நீங்கள் என் கூட இருங்க, நான் எந்த விதமான தப்பான முடிவை எடுத்துடக்கூடாது அப்படின்ற மாதிரி அவங்க அப்பா கிட்டேயும் ப்ரே பண்ணுவாங்க. உடனே கங்கா ரொம்ப டென்ஷன் ஆயிடுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் பேசுகிறதெல்லாம் தப்பு. கங்கா காவேரி மேலே எவ்வளோ வந்துட்டு பிரியமாக இருந்தீங்க, எவ்வளோ சந்தோஷமாக ரெண்டு பேரும் குடும்பம் நடத்திட்டு இருந்தீங்க. இப்போ இந்த பொண்ணு வந்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன அவள் ஒய்ஃபே இல்லாத மாதிரி பேசுகிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்க, அப்படிலாம் இல்லைங்க, நான் யாரையும் கஷ்டப்படுத்தணும்லாம் பேசலை, காவேரி வந்துட்டு காயப்படுத்தணும்லாம் என்னோட மோட்டோவும் என்னோட இன்டென்ஷனும் கிடையாது. என்னோடய சுச்சுவேஷன் இப்போ எனக்கு எப்படி இருக்குது, எனக்கு இந்த உலகத்திலேயே வந்துட்டு இப்போ இவ்வளோ க்யூர் பண்ணுங்கிறது மட்டும்தான் மைண்டில் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல தாத்தா உடனே விஜய்கிட்ட அட்வைஸ் பண்ணுவார். தயவு செய்து விஜய் கொஞ்சம் பொறுமையாக இருப்பா, அவசரப்பட்டு எதுவும் பேசிடாத, நீ பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையுமே வந்துட்டு இப்போதைக்கு அடுத்தவங்களை வந்துட்டு காயப்படுத்தும். தயவு செய்து ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து பேசுப்பா, நம்ம என்ன பண்ணுறதுன்னு முடிவெடுத்துக்கலாம். இந்த வீட்டோட எல்லாவுமா இருந்தது காவேரி தான். காவேரி வந்ததுக்கப்புறம் தான் இந்த வீட்டில் சிரிப்பு சத்தமே கேட்குது, நம்ம எல்லாருமே சந்தோஷமாக இருக்கோம். ஸோ காவேரி நம்மளுக்கு ரொம்ப முக்கியம்ப்பா. உனக்கு எப்படி வெண்ணிலா முக்கியம், அதை விட அதிக முக்கியம் எங்களுக்கு காவேரி, அதெல்லாம் யோசித்து பேசுப்பா அப்படின்ற மாதிரி சொல்ல விஜய் உடனே டென்ஷன் ஆயிடுவார். தாத்தா உங்களுக்கு நான் முக்கியமா இல்லை வந்துட்டு என்ன முக்கியம்? இப்போதைக்கு என்னோட நிலமை உங்களுக்கே தெரியும்ல, வெண்ணிலாவும் நானும் எப்படியெல்லாம் இருந்தோம், வெண்ணிலாக்காக நான் எவ்வளோ பைத்தியம் பிடிச்சிருந்தேன், வெண்ணிலாக்காக 4 வருஷ வாழ்க்கையே இழந்து நான் எப்படியெல்லாம் இருந்தேங்கிறது உங்களுக்கே தெரியும்ல. இப்போ வெண்ணிலாவே வந்திருக்கா, வெண்ணிலாவை இந்த நிலமையில பார்த்ததுக்கப்புறம் கூடவா நீங்கள் காவேரிக்கு சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்கீங்க? எனக்கு இப்போதைக்கு யாருமே முக்கியம் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்ல ராகினிக்கும் அஜய்க்கும் பயங்கர சந்தோஷமாக இருக்கும். நான் சொன்னேன்ல ராகினி, பாத்தியா எங்கள் அண்ணன் இந்த உலகத்துலேயே வந்துட்டு வெண்ணிலா தான் முக்கியம்னு சொல்கிறாரு, நான் சொன்னது நடந்ததா இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்க உடனே ராகினியும் அம்மா அஜய் நீ சொன்னது அப்படியே நடக்குது பாரு, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்ற மாதிரி ரொம்ப வந்துட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருப்பாங்க. அந்த டைமில் வந்துட்டு ராகினி விஜய் அஜய் கிட்ட சொல்லுவாங்க, எங்கே முக்கியமான ஆளுங்களெல்லாம் காணோம், இன்னும் காவேரியோட அம்மாவை காணோம், இன்னும் வந்துட்டு அந்த குமரனை காணோம், அவள் தங்கச்சியும் வந்துட்டு வந்திருப்பாளே, இவங்க குடும்பமே வந்துட்டு ஏதாவது ஒரு பிரச்சனைனா ஒன்று சேர்ந்து மற்றவங்களை தாக்குறது தானே வேலையே. எனக்கு இப்போ என்ன ஒரு வருத்தம்னா, இந்த சமயத்தில் வந்துட்டு என் அப்பாவும் இல்லை உன் அப்பாவும் இல்லை, அவங்க ரெண்டு பேர் இருந்திருந்தாங்கன்னா இந்த மூமெண்ட்டே வேறு மாதிரி இருந்திருக்கும், இன்னும் வந்துட்டு ஜாலியாக இருந்திருக்கும். இப்போ அவங்க இல்லாதது எனக்கு இன்னும் வருத்தமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சிரிச்சிட்டு இருப்பாங்க. கரெக்டாக வந்துட்டு விஜய் பயங்கர டென்ஷனாகி பேசிகிட்டு இருப்பாரு. அந்த டைமில் காவேரி நினைப்பாங்க, அப்போ இவ்வளோ வருஷமும் இந்த ஒரு வருஷமும் இவ்வளோ நாட்களும் என் கூட வாழ்ந்த வாழ்க்கைக்கு ஒரு நாள் கூட அர்த்தமில்லாத வாழ்க்கையை தான் நான் வாழ்ந்திருக்கேனா, நான் வந்துட்டு உங்கள் கூட இருந்ததே மீனிங் இல்லாத ஒரு வாழ்க்கை தான், நீங்கள் சும்மா வந்துட்டு என்னோட டைம் பாஸ்க்கு தான் இந்த வீட்டில் வந்துட்டு ஒரு ஒய்ஃபாக வச்சுட்டு இருந்திருக்கீங்க, நான் தான் ஏமாந்துட்டேன். நான் என் அக்காட்ட சொன்னது என்னது, வெண்ணிலாவே மீறி அவர் என்னை ஏற்றுக்கிறாரோ அப்போ தான் வந்துட்டு என்னோடய வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் கிடைக்கும், நான் வாழ்ந்த வாழ்க்கைக்கும் வாழ போகிற வாழ்க்கைக்கும் வந்துட்டு ஒரு அர்த்தம் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னேன். இப்போ எனக்கு புரிஞ்சிருச்சு, நான் வாழ்ந்த வாழ்க்கைக்கும் சரி இனிமேல் வாழ போகிற வாழ்க்கைக்கும் சரி உங்களோட ஒய்ஃபாக இருந்தது வெறும் ஒரு பேருக்காக மட்டும்தாங்கிறது, இதில் எந்த விதமான அர்த்தமும் கிடையாது, புரிதலும் கிடையாது, நான் இருக்கிறதே வேஸ்ட்டு அப்படின்ற மாதிரி ரொம்ப வந்துட்டு ஃபீல் பண்ணி சரி நான் கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க கரெக்டாக நிவினும் யமுனாவும் உள்ளே வந்துடுவாங்க. உள்ளே வந்ததுமே வந்துட்டு யமுனா வந்துட்டு கேட்பாங்க, அக்கா என்னக்கா கிளம்புறேன்னு சொல்லிட்டு இருக்க, என்னக்கா ஆச்சு, உனக்கும் மாமாக்கும் என்னக்கா பிரச்சனை, ரெண்டு பேரும் சந்தோஷமாக தானே இருந்தீங்க, பர்த்டே ஃபங்க்ஷனுக்கெல்லாம் ரெண்டு பேரும் எல்லாரும் இன்வைட் பண்ணி அவ்வளோ ஹாப்பியாக இருந்தீங்க, மாமா வந்துட்டு உன் மேலே இருக்க அன்பை பார்த்து நான் இவருக்கே கூட அட்வைஸ் பண்ணிட்டு இருந்திருக்கேன், இப்போ என்னக்கா ரெண்டு பேர் பிரிஞ்சு வெளியில் போகிறேங்கிற மாதிரி நீ பேசிகிட்டு இருக்க, என்னக்கா நடந்தது அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே கங்கா சொல்லுவாங்க, பாருடி வா யமுனா வா, இங்கே பாரு, இங்கே உலகத்தில் நடக்காத கூத்தெல்லாம் இங்கே நடந்துட்டுருக்கு, இந்த பொண்ணு நிற்கிறாளே இவ தான் வந்துட்டு விஜயோட முன்னாள் காதலியாமா, அந்த முன்னாள் காதலியை தான் வந்துட்டு அவரை லவ் பண்ணிட்டு இருக்காராமா, இவளுக்காக தான் வந்துட்டு இத்தனை வருஷமாக இவர் வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காரு, இந்த பொண்ணை வந்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது தான் கரெக்டாக வந்துட்டு நம்ம காவேரியை வந்துட்டு இவர் கல்யாணம் பண்ணி சந்தோஷமாகவே வாழலையாமா, இப்போ காவேரி இல்லைனாலும் பரவாயில்ல வெண்ணிலா தான் முக்கியம், அதாவது இந்த பொண்ணு தான் முக்கியன்ற மாதிரி உன் மாமா வேற பேசிகிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்ல நிவின் காப்பாவே எல்லாமே புரிய வந்துடும். உடனே வந்துட்டு விஜய் பார்த்து முறைப்பார். உடனே விஜய் வந்துட்டு நீங்கள் பாருங்கள், நிவின் கிட்ட டைரெக்டாக போயிடுவார். இந்த விஷயத்தில் உங்களுக்கு இன்வால்வ் ஆகிறக்கோ இல்லை வந்துட்டு மற்றவங்க இதில் அட்வைஸ் பண்ணுறக்கோ உங்களுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது, இது எனக்கும் காவேரிக்கும் சம்மந்தப்பட்ட விஷயம், அதுவும் போக எனக்கு இப்போதைக்கு காவேரி கிட்ட கூட பேசுறதுக்கு எந்த விதமான விருப்பமோ இல்லை அவகிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கான விருப்பமோ கிடையாது. ஏன்னா வந்துட்டு என் வெண்ணிலா உயிரோடு இருக்கிறத ஒரு வாரமாக வந்துட்டு என்கிட்ட மறைச்சிருந்துருக்கா, என்னோட எமோஷனே புரியாமல் வந்துட்டு இவ்வளோ வந்துட்டு செல்ஃபிஷாக வந்துட்டு யோசிச்சிருக்கானா, நான் எதுக்கு அவளுக்காக யோசிக்கணும், அவகிட்ட போய் நான் எதுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணுங்கிற மாதிரி ரொம்ப கோவமாக பேச காவேரி தண்ணி கண்ணுலேருந்து மடமடன்னு தண்ணி வரும். இங்கே பாருங்கள் விஜய், நீங்கள் பண்ணுறது ரொம்ப செல்ஃபிஷு, நீங்கள் காவேரி செல்ஃபிஷ்னு சொல்லாதீங்க, உங்களோட சுயநலத்துக்காக தான் நீங்கள் ஆரம்பத்துலேருந்து எல்லாமே ப்ளே பண்ணிட்டு இருந்திருக்கீங்க. நானும் காவேரியும் கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக இருக்க வேண்டியது, அந்த இதையும் கெடுத்துட்டு நீங்களும் அவ கூட சந்தோஷம் இல்லாமல் இப்படி ஒரு தேவையில்லாத விஷயமெல்லாம் எதுக்கு பண்ணிகிட்ருக்கீங்க?
இப்படி எல்லாரோட வாழ்க்கையுமே கெடுத்து நீங்கள் மட்டும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்களே, இதெல்லாம் கரெக்டாக? மற்றவங்களுக்காக வந்துட்டு ஓடி ஓடி அட்வைஸ் பண்ணுவீங்க, உலகத்திலே வந்துட்டு நீங்கள் தான் சிறந்த மனிதர் மாதிரிலாம் பேசுவீங்க, இதுதான் வந்துட்டு உங்களோட லட்சணமா? இப்படி வந்துட்டு காவேரியை கல்யாணம் பண்ணி ஒரு வருஷமாக குடும்பம் நடத்திட்டு சந்தோஷமாக இருந்துட்டு இருக்கும்போது முன்னாள் காதலி வந்தாங்கங்கிறதுக்கு வேண்டி அந்த பொண்ணை ஏற்றுக்கிறேன், இவளை வந்துட்டு என்னால் ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்கிறீங்களே, இது அப்பட்டமான அசிங்கமான விஷயமா இல்லையா? இதை வந்துட்டு யார் ஏற்றுக்குவாங்க? காவேரி மாதிரி ஒரு பொண்ணு மிஸ் ஆயிடுச்சேன்றது வருத்தம் எனக்கு இன்றைக்கி கூட இருக்குது. பட் அவளுக்கு நல்ல லைஃப் கிடச்சிருச்சுன்னு நினச்சி நான் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கேன். பட் இப்போ வந்துட்டு என்னால் வாயை மூடிட்டு சும்மா இருக்கவே முடியாது. நீங்கள் எதுக்காக கல்யாணம் பண்ணீங்க காவேரிங்கிறது எல்லாருக்கிட்டையும் நான் இப்போ சொல்ல தான் போகிறேன். காவேரியும் விஜயும் கல்யாணம் பண்ணது கான்ட்ராக்டில் தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வெண்ணிலா விஷயத்தில் தான் வந்துட்டு கான்ட்ராக்டை வந்து கல்யாணம் பண்ணியிருக்கீங்கிறது எனக்கு இப்போ தான் தெரியுது. பட் உங்கள் மேலேயும் தப்பு இருக்குல்ல, வெண்ணிலா விஷயத்த முன்னாடியே நீங்கள் காவேரி கிட்ட சொல்லாமல் தானே அவளை கான்ட்ராக்டில் கல்யாணம் பண்ணியிருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல எல்லாருமே பயங்கரமாக ஸ்டன் ஆயிடுவாங்க. தாத்தா வந்துட்டு தலையில் வந்துட்டு கையை வச்சு அடிச்சிருவார். எல்லா விஷயமும் எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு. இப்போ வந்துட்டு என்ன பண்ணுறதுனே தெரியல. யாருக்கு சாதகமாக பேசுகிறது, யாருக்காக பேசுகிறது, நம்ம விஜய்க்காக பேசுகிறதா, காவேரிக்காக பேசுகிறதா, இல்லை வெண்ணிலா பொண்ணை நினச்சி பார்க்குறதான்னு ஒன்றுமே புரியலையே. இப்படி சங்கட்டமான சூழ்நிலையில கொண்டு வந்து இந்த கடவுள் என்னை நிறுத்திட்டாரே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு உடனே கங்கா கேட்பாங்க நிவின் கிட்ட, என்ன நிவின் சொல்கிறீங்க, கான்ட்ராக்ட் கல்யாணமா, என்ன சொல்கிறீங்க, என்ன தான் நடக்குது இவங்களுக்குள்ள, என்ன தான் நடக்குது? திடீர்னு பார்த்தா முன்னாள் காதலின்னு ஒருத்தி வந்து இறங்குறா, நீங்கள் இவ கான்ட்ராக்டில் கல்யாணம் பண்ணியிருக்கா, ஒரு வருஷத்துக்கு அப்புறம் ரெண்டு பேரும் பிரியணும்னு சொல்கிறீங்க, உங்களுக்குள்ளெல்லாம் என்ன தான் நடக்குது, நீங்கள்லாம் வாழ்கிற வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்கீங்களா? ஏண்டி காவேரி, இத்தனை விஷயத்தையும் மறைச்சு தான் நீ வெளியில் சிரிச்சிட்டு இருந்தியா? இத்தனை வருத்தத்தையும் இத்தனை சோகத்தையும் வந்துட்டு உன் மனசுக்குள்ளே பூட்டி வச்சுட்டு தான் நீ வெளியில் வந்துட்டு நல்லா இருக்கிற மாதிரியும் சந்தோஷமாக இருக்கிற மாதிரியும் நடமாடிட்டு இருக்கியா? ஏண்டி உனக்கு இந்த கஷ்டம்லாம், ஏண்டி இப்படி பண்ண, சொல்லுடி சொல்லுடி அப்படின்ற மாதிரி அவங்க அக்கா காவேரியை பிடிச்சி நல்லா வந்துட்டு தள்ளி விட்டு கேட்பாங்க. உடனே காவேரி வாயவே திறக்க மாட்டாங்க, அழுதுகிட்டு மட்டுமே இருப்பாங்க. நிவின் சொல்லுவார், நர்மதாக்காக ட்ரீட்மெண்ட்டுக்காக தான் வந்துட்டு காவேரி வந்து விஜய் கான்ட்ராக்டில் கல்யாணம் பண்ணாங்க. நர்மதாக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு வச்சுருந்த பணம் வந்துட்டு காணாமல் போயிடுச்சு. அந்த பணத்தை காணாமல் போனதுனால வந்துட்டு அந்த ட்ரீட்மெண்ட் உடனடியாக பண்ணியே ஆகணும், அப்போ தான் நர்மதாவோட உயிரை காப்பாற்ற முடியும் அப்படின்றதுக்காக தான் காவேரி வந்துட்டு விஜய் கான்ட்ராக்ட் மூலியமாக வந்துட்டு கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அதுக்காக விஜய் வந்து காசும் கொடுத்துருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அப்படியே தலையை பிடிச்சிட்டு கங்கா உட்காந்துருவாங்க. அந்த டைமில் கரெக்டாக சாரதாவும் என்ட்ரி ஆயிடுவாங்க. சாரதாவும் ஐயையோ என் பொண்ணு வாழ்க்கையே போச்சா, என்ன இப்படி சொல்கிறீங்க தம்பி, என் காவேரி இந்த அளவுக்கு பண்ணியிருக்காளா அவள் தங்கச்சிக்காக, எல்லா கஷ்டத்தையும் அவளுக்குள்ளேயே மறைச்சிக்கிட்டு ஒரு சின்ன பொண்ணோட வாழ்க்கையை வந்துட்டு நான் இப்படி பார்க்காம ஒரு பெத்த தாயாக இருந்துட்டு எதுவுமே பண்ணாமல் விட்டுட்டேனே, எதுவுமே தெரிஞ்சுக்காம கூட இருந்துட்டேனே, என் பொண்ணு இந்த அளவுக்கு கஷ்டத்தை அனுபவிச்சிருக்காளா அப்படின்ற மாதிரி ஓடி போய் காவேரியை கட்டி பிடிச்சி ரொம்ப கதறி கதறி அழுகுவாங்க. அதை பார்த்துட்டு தாத்தா பாட்டியும் அழுகுவாங்க.
ராகினி அஜயும் பேசிப்பாங்க. என்ன அஜய், இது பயங்கர ட்விஸ்டாலாம் இருக்குது, நம்ம எதிர்பார்த்ததை விட பயங்கர சீனாக இருக்கும் போல இருக்குது. இவங்க என்னடானா கான்ட்ராக்ட் கல்யாணங்கிறாங்க, அப்போ கான்ட்ராக்ட் முடிஞ்சு உடனே இப்போ காவேரி வெளியில் கிளம்பணுமா? இதை உடனே நம்ம அப்பாட்ட சொல்லி ஆகணும், நீயும் அதே மாதிரி உங்கள் அப்பாட்டையும் சொல்லு, ரெண்டு பேர்த்தையும் உடனே இங்கே வர வைக்கலாம், பிரச்சனை வந்துட்டு நம்ம எதிர்பார்த்ததுக்கு மேலே பெருசாக போய்கிட்டு இருக்குன்னு சொல்லி உடனே அவங்கள வர சொல்லு அப்படின்ற மாதிரி ராகினி வந்து அஜய் கிட்ட சொல்லுவாங்க.